Hi everybody, Vettaiyan வசூல் வேட்டை மட்டும் இல்லைங்க, விருதுகள் வேட்டையும் நடத்திட்டு இருக்காரு. 44 years of superstar ரஜினிகாந்தின் முரட்டுக்காளை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் ஓடிடிலையும் பட்டையை கிளப்பிச்சு நம்பர் 1 இடத்தை பிடிச்சிட்டு இருந்து ஒரு மாச காலமாவே நம்பர் 1 இடத்துல இருந்தாரு. எல்லாத்துக்குமே லாபகரமான படமா வேட்டையன் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா விருது மேல விருது வாங்கி அசத்திக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா வேட்டையன் 500-600 கோடிக்கு மேல வசூல் செய்ததா தகவல் வந்திருந்து. ஆல்ரெடி 4 நாள்ல பாத்தீங்கன்னா 240 கோடி வசூலாயிடுச்சு அப்படின்னு லைக்கா நிறுவனமே அதிரடியா அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட், அதாவது வார இறுதியில பாத்தீங்கன்னா அவங்க கறி விருந்து வச்சாங்க, அவங்க சந்தோஷத்தை தெரிவிச்சாங்க. இதுதான் லைக்கா நிறுவனம் முதல் முதல்ல தனது பட வெற்றியை கொண்டாடியது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உங்களுக்கே தெரியும், இந்தியன் 2 எவ்வளவு லாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சந்திரமுகி 2 இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து அவங்களுக்கு பெரிய லாஸ் கொடுத்துருந்து. எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லைக்காவுக்கு கை கொடுத்திருக்காரு. அவரு இயக்குநர்களுக்கு மட்டும் இல்ல, தயாரிப்பாளருக்கு மட்டும் இல்ல, சின்ன திரையில மட்டும் இல்ல, ஓடிடியில மட்டும் இல்ல, எல்லாருக்குமே கை கொடுக்கும் ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் படத்தை வாங்கினாலே லாபம் தாங்க, நஷ்டம் என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. அது போல அற்புதமான ஸ்கிரீன் பிரசன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் இன்ச்சு இன்ச்சா ஏத்திக்கிட்டு தான் இருக்காரு கோசம் ஒரு இன்ச்சு கூட இறங்கல அப்படின்றது மட்டும் உண்மை. நீங்க கூட பார்த்துருக்கலாம். இப்போ கூலி படத்துடைய ஒரு 50 செகண்ட் ஒரு வீடியோ தான் உலகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தி இன்னைக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இதுல அதிகமான குழந்தைகள் தான் கொண்டாடுறாங்க கூலி படத்தை அப்படின்ற தகவல் வந்திருக்கு. உண்மையாலுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம் குறையாது, இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்றத இந்த தகவல் மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் விருதுகளை வாரி குவித்து கொண்டு இருக்கிறது. இது 22nd சென்னையில பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல் நடந்திருக்குங்க. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தான் 2024 ஃபர்ஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பிலிம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. பாத்தீங்களா, 2023ல ஜெயிலர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர். இப்போ 2024ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன். தலைவருடைய படம் அடுத்த வருடம் சொல்லவே தேவையில்ல, அது கூலி படம் தான். அதுக்கு அடுத்த வருடம் சொல்லவே தேவையில்ல, அது ஜெயிலர் 2 தான். அதுக்கு அடுத்த வருடம் பார்ப்போம் யாரு எடுக்கிறாங்க, மணிரத்னமா இல்ல மாரி செல்வராஜா இல்ல சங்கர் அவர்களா, ராஜமௌலியா, யார் எடுத்தாலும் சரி தலைவர் சும்மா தெறிக்க விடுவாரு. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, லைக்காவே அதிரடியா இங்க தெரிவிச்சிருக்காங்க. 22nd Chennai international film festival சென்னையில் நடந்திருக்குங்க. இதுல Vettaiyan best entertaining film 2024. Jailer 2023 அன்று நிறைய விருதுகளை வாரி குவிச்சது. அதுலயும் பாத்தீங்கன்னா துணை நடிகர்களும் அதிகமா விருது வாங்கினாங்க. அந்த படம் பாத்தீங்கன்னா பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு, இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தலைவருடைய படம் தான் அதிக வசூல், உங்களுக்கு தெரியும். கபாலி படம் 1000 கோடிக்கு, அதுக்கப்புறம் 950 கோடி நம்ம 2.0, அதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே போகலாம். அது தலைவருடைய படமாக தான் இருக்கும், மற்றவங்களுடைய படம் கிடையாது. அதனால மற்ற படங்களை வசூலெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு நம்ம ஜெயிலர். இது 650-700 கோடி அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் 2024ல அதிக வசூல் செய்த படமா அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லைங்க, இது 500 கோடியிலிருந்து 600 கோடி வரைக்கும் வசூல் செய்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா லைக்கா அதிரடியா அறிவிக்கல, என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் 4 நாள்ல அவங்க சொன்ன வசூல் 240 கோடி. அதுக்கப்புறம் இந்த படம் ஹவுஸ்ஃபுல் ஷோஸே ஓடிட்டு இருந்து 2 நாள் மழையின் காரணமாக கொஞ்சம் புக்கிங் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் புக் my ஷோவே அறிவிச்சாங்க. இப்போ திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு வேட்டையன் அப்படின்னு சொல்லிட்டு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம்னாலே மாஸ் தான். வேட்டையன் படத்தை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு ராவும் பகலுமா கண்ணு முழிச்சு ஹேஷ்டேக் எல்லாம் போட்டாங்க விஜய் ரசிகர்கள். சில பேர் தான் நான் சொல்றேன், சில பேர் ஓகேங்களா. அவங்களுக்கெல்லாம் ஒரு செருப்படி தான் இதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வசூல்லையும் சரி சும்மா தெறிக்க விட்டாரு. இன்னைக்கே அவங்க புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, என்ன 100 கோடி 200 கோடின்னு. 4 நாள்லயே 240 கோடி லைக்கா சொல்லி இவங்க ஃபெயிலியர் ஆக்கும் சொன்னாங்கல்ல, இந்த படம் வெற்றி படம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஓடிடிலையும் வெற்றி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விருதுகளையும் வாங்கி குவிக்குது. அதுக்கப்புறம் நீங்க சின்ன திரையில சொல்லவே தேவையில்ல, சன் டிவிலையோ வச்சு சும்மா தாறு மாறா தக்காளி சோறு டிஆர்பியில சும்மா தெருக்கி விடுவாரு. எது எப்படியோ இன்னைக்கு விருதுகளையும் வாரி குவிச்சிக்கிட்டு இருக்கு. அதான் நான் சொல்லுவேன் சில விஜய் ரசிகர்களுக்கு, நீங்க சேத்துலயும் அடி வாங்கிட்டீங்க, சோத்துலயும் அடி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். சிறந்த துணை நடிகை அதுக்கு விருது, அதாவது நினைச்சிருக்க பாருங்க, 22வது சென்னையில சர்வதேச திரைப்பட விழா நடந்திருக்கு. இந்த படத்திற்காக, வேட்டையன் படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான விருதை துஷாரா விஜயன் தட்டி சென்றுள்ளார். இதை பாருங்க, அதை நினைச்சிருக்கேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் இப்போ வசூல் வேட்டையை முடிச்சிட்டு அதிரடியா விருது வேட்டையை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். 44 years of Murattukaalai. Murattukaalai உங்களுக்கு தெரியும், 1980ல வெளியாச்சு. இந்த படம் இண்டஸ்ட்ரியல் ஹிட். தலைவருடைய திரையுலக வாழ்க்கையில ஒரு மகுடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை AVM தயாரிச்சாங்க. தலைவருடைய மாஸ் நடிப்புனால இந்த படம் அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்திருந்து தலைவர் இப்போ படையப்பால எப்படி, நம்ம பாஷால எப்படி ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா சீவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை முணுமுணுக்காத ஆட்களே கிடையாது. கபாலியில எப்படி நெருப்புடா நெருங்குடா அப்படின்னு முணுமுணுக்காத வாயே கிடையாதோ, அதே மாதிரி இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 16 வயது நிலைய டைலாக் கரெக்ட். ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு டைலாக் அப்படி மாசா தெருக்கி விட்டுறாரு தலைவர். அது போல பார்த்தீங்கன்னா முரட்டு காளையில நிறைய சம்பவம் இருக்குங்க. அதாவது first industrial hit movie for superstar Rajinikanth அவர்கள். இதுதான் முதல் முதல்ல தலைவருடைய ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ஹிட். அது மட்டும் இல்லைங்க, first film for the superstar Rajinikanth AVM production. First film for the AVM production after 8 year in tamilcinema. First introduce traditional Jallikattu in tamilcinema. Tamil சினிமாவுக்கு முதல் முதல்ல ஜல்லிக்கட்டு அறிமுகப்படுத்தியது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. First movie run for the 100 days 8 தியேட்டர்ல, அதாவது தமிழ்நாட்டிலேயே 8 திரையரங்குகளை முதல் முதல்ல 100 நாள் ஓடிய படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய முரட்டுக்காளை அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. First movie in which Jaishankar acted in villain. ஹீரோவா நடிச்சிட்டு இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா அவரு வில்லனா நடிக்க ஆரம்பிச்ச முதல் படம் Murattukaalai. First movie in which Rathi acted in heroine opposite to superstar Rajinikanth. Rathi இவங்க சூப்பர் ஸ்டாருக்கு ஆப்போனண்டா முதல் முதல்ல நடிச்சிருக்காங்க. இது போல நிறைய சம்பவம் பண்ணியிருக்கு முரட்டுக்காளை. முரட்டுக்காளையை பத்தி பேசணும்னா நிறைய விஷயம் இருக்கு, நீண்ட நெடிய பதியா போயிட்டு இருக்கு. அதனால இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது விடுபட்டு இருந்தா, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா, நீங்க முரட்டுக்காளை படம் பார்த்தீங்களா? முரட்டுக்காளையெல்லாம் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.